என்னுடைய பெயர் கவிஞர் வீதி என்று சொல்வார்கள், we Thiagarajan, Mayiladuthurai. Islam இனிய மார்க்கம் இதை ஏற்பேனே, இதற்குள் போல பிரிவுகளும் ஏந்தானே, இதற்குள் போல பிரிவுகளும் ஏந்தானே. இந்த வகையில் எனது கேள்வி அமையுமே, எடுத்து விளக்கி சொல்லும் ஐயா அரங்கிலே. அமமுக என்ற ஒரு பிரிவு ஏ, Thowheed ஜமாத் என்ற ஒரு அமைப்பு ஏ, முஸ்லிம் லீக்கில் 3-4 பிரிவு ஏ, முஸ்லிம் லீக்கில் 3-4 பிரிவு ஏ, ஒட்டு மொத்தமாக இணக்கம் உங்களில் இல்லையே, ஒட்டு மொத்தமாக உங்களில் இணக்கம் இல்லையே.
ஐயா அவர்கள் பாட்டில் என்ன கேட்கிறாங்கன்னா, Islam த்துல பிரிவுலாம் இல்லைங்கிறீங்க, Islam த்துல ஏன் பிரிவு அப்படின்னு கேட்டுட்டு அவங்க அந்த பிரிவை கேட்கல, இந்த மறைக்காயிரு அதை கேட்கல, முஸ்லிம்களுக்காக இப்ப இருக்கக்கூடிய இயக்கங்களை என்ன கேட்கிறாருன்னா, தமுமுகன்னு ஒண்ணு இருக்குது, Thowheed ஜமாத்துன்னு ஒண்ணு இருக்குது, முஸ்லிம் லீக்ல 7, 8, 10 குரூப் இருக்கிறது, இவ்வளவு ஏன் உங்களுக்கு வந்தது அப்படிங்கறது அவங்களுடைய கேள்வி. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா ரொம்ப தெளிவானது. Islam த்தில் பிரிவு இல்லை என்பது தனி விஷயம், அதை Islam த்துல விளங்காம அவன் பிரிஞ்சு கிடக்கிறாங்கிறது தனி விஷயம். இப்ப Islam த்துல வட்டி கூட இல்லதான், ஆனா முஸ்லீம்ல சில பேர் வாங்கத்தான் செய்யறான். அவன் Islam த்தை விளங்காதனால வாங்குறான். Islam த்துல வரதட்சணை இல்லதான், ஆனா வரதட்சணை வாங்குறான், முஸ்லீம் தான் வாங்குறான். ஏன் வாங்குறான்? Islam சொல்லி வாங்கல, Islam த்தை மீறி வாங்குறான். அதனால Islam த்தில் இதெல்லாம் கிடையாதுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. முஸ்லீம்ல சில பேர் இப்படி பல குழுக்களா இருக்கிறாங்க. ஏன் இப்படி ஆனாங்க என்றால், அவர்களுடைய சுயநலனுக்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் ஒரு கூட்டத்தை பயன்படுத்தும் பொழுதெல்லாம் பிரிவுகள் உண்டாகி கொண்டே இருக்கும். எப்படி சுயநலம்? இப்ப முதல்ல முஸ்லிம் லீக் மட்டும்தான் நமக்கு என்று இருந்தது. இந்தியாவுல முஸ்லிம்களுக்காக குரல் கொடுத்த ஒரு ஸ்தாபனமாக முஸ்லிம் லீக் என்ற ஒரு கட்சி தான் இருந்தது. இவங்க தான் அன்னைக்கு சென்னை மாகாணத்துல சட்டசபையில எதிர்கட்சியாகவும் இருந்தாங்க. சென்னை மாகாணம் பிரிக்கப்படாம இருந்துச்சே. சென்னை மாகாணம்னா கர்நாடகா, ஆந்திரா, Tamil Nadu, பாண்டிச்சேரி, கேரளாவெல்லாம் சேர்ந்து சென்னை மாகாணமா இருந்துச்சு இல்லையா? அப்ப அந்த சென்னை மாகாணத்துல பிரதான எதிர்கட்சி எதுன்னு கேட்டா முஸ்லிம் லீக் தான். அந்த அளவுக்கு வெயிட்டாக ஒரு அமைப்பு இருந்தது. என்ன ஆனாங்க தெரியுமா? அவங்க அந்த சீட்டுக்காக வேண்டி கொள்கைகளை அடகு வச்சாங்க.
அந்த கட்சியில 5 சீட்டு கூட தரேன்னு அங்கிட்டு போனாங்க. இந்த கட்சியில 6 சீட்டுனா இங்கிட்டு வந்தாங்க. அவன் 7ன்னு அங்கிட்டு போனாங்க, 8ன்னு அங்கிட்டு வந்தாங்க. அவ பார்க்கிற மக்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா, இது ஒரு கேவலமா நாங்க நினைச்சோம், முஸ்லீம் சமுதாயம் நினைச்சோம், ஒரு கொள்கைக்கு மாறணும், இவங்களுடைய இந்த நிலைப்பாடு சரியில்லைன்னு மாறினால் அது ஓகே. காலையில வந்து கூட்டணி பேசிட்டு வந்து சாயந்தரம் வந்து ஒரு சீட்டு கூட அங்கிட்டு மாறினா இது என்ன கணக்குல சேர்க்கிறது? இது பச்சை சந்தர்ப்பவாத சுயநலம் அப்படின்னு நினைத்தவர்கள் முஸ்லிம் லீக் அப்படியே கை கழுவ ஆரம்பிச்சாங்க கொஞ்சம் கொஞ்சமா. கடைசியில் என்ன ஆச்சு? அறிஞர் அண்ணாவுடைய காலத்துல 15 சீட்ல ஆரம்பிச்சது, இப்ப முஸ்லீம் லீக்கு 1 கொடுக்கறாங்க, 2 கொடுக்கறாங்க. 15 சீட்டு வாங்குற அளவுக்கு இருந்த ஒரு இயக்கம் மக்கள் ஆதரவை இழந்து எதுக்காக வேண்டி ஒரு தடவை கருணாநிதி, ஒரு தடவை எம்ஜிஆர், ஒரு தடவை ஜெயலலிதா, எந்த ஒரு கொள்கைக்காகவும் இப்படி போகல. அவங்க ஒரு கோரிக்கை அடிப்படையில் போறது கிடையாது. எனக்கு சீட்டு எத்தனை, எனக்கு 6 சீட்டு தந்தா இவரை மாதிரி ஒரு ஆள் இல்லைங்கிறது, எனக்கு 7 சீட்டு இவர் தந்தா இவர் தான் நம்ம காவலருங்கிறது. இப்படி பேசினால் மக்கள் ஏத்துக்குவாங்களா? இப்படி போனார்கள். அப்புறம் என்னாச்சு? இது சரியில்லை, பாபர் மசூதி இடிக்கிறாங்க. பாபர் மசூதி இடிச்ச உடனே காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்கிறது. அந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு ஆதரவாக முஸ்லிம் லீக் உடைய எம்பிக்களும் அங்க இருக்கிறாங்க. நரசிம்மராவ் வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் எல்லாம் இருக்கிறார். அப்ப வந்து முஸ்லிம்களும் முஸ்லிம் லீக் எம்பிக்களும் கேரளாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களும் அதுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து ஒரு குரல் வருது, நரசிம்மராவ் பள்ளிவாசல் இடிச்சு விட்டாரு, காங்கிரஸ்ல நீங்க இருக்கக்கூடாது, அந்த ஆதரவு வாபஸ் வாங்கிட்டு வெளியே வாங்க, மாட்டேன்ட்டாங்க. உடனே என்ன ஆயிட்டாங்க, அதுல ஒரு குழு பிரிஞ்சு தேசிய லீக் ஆயிட்டாங்க. நீ பாபர் மசூதி இடிச்ச பிறகு கூட உனக்கு இந்த அரசாங்க தயவு வேணும்னு பதவியில ஒட்டிக்கிட்டு இருந்தா நாங்க அதை ஏத்துக்கிற மாட்டோம்னு சொல்லி ஒரு ரோஷத்தோட வந்தவங்க யாரு? தேசிய லீக். அப்ப இந்த ரோஷ இவங்களுடைய ரொம்ப ஓவரான ஒரு அடிமை புத்திக்காக வேண்டி அதுல விடுபட்டு வந்தாங்க தேசிய லீக். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த உணர்வு 6 மாசம் கூட நிக்கல. அவங்க என்ன ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, ஒரு தடவை இங்க, ஒரு தடவை அங்க, ஒரு தடவை இங்க, இதை வேலை செஞ்சு அவங்க முஸ்லீம் லீக் என்ன செஞ்சாங்களோ அந்த நேரத்தில் வந்தார்கள். அப்புறம் நிக்க முடியல, பணம் தேவைப்படுகிறது, இயக்கம் நடத்த காசு வேண்டி இருக்கிறது, எவனாச்சும் ஒரு ஆளுங்கட்சி சேர்ந்தா தான் நம்ம நிக்க முடியுங்கிற நிலை வரும் பொழுது எல்லாத்துலயும் அவங்களும் காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்க ஒரு அமைப்பா ஆறிட்டாங்க. இதை பார்த்து கோவிச்சு என்ன பண்ணோம், தமுமுகன்னு ஒண்ணு ஆரம்பிச்சோம். நாங்க தான் அதை உருவாக்கணும். தமுமுகங்கிற ஒரு அமைப்பையே உருவாக்கியவர்கள் நாங்கள் தான், அதனுடைய அமைப்பாளர் நான் தான். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த நிலை நம்ம இருக்கக்கூடாது, தேர்தலில் போட்டியிட்டாலே இப்படித்தான் வருகிறது, தேர்தலில் போட்டியிடாம பதவி வாங்காம நம்ம சமுதாயத்துக்கு போராடிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது விரக்தி அடைஞ்சிருந்தாங்களா, அவங்க எல்லாம் எங்க பக்கம் வர ஆரம்பிச்சாங்க, தமுமுகவை நோக்கி வர ஆரம்பிச்சாங்க. கூட்டம் பயங்கரமா அலமோதுற அளவுக்கு ஒரு பெரிய சக்தியாக அது ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சு உருவெடுத்தது. அப்ப நாமெல்லாம் என்ன பண்ணோம், நாங்க பொதுவாக இந்த மாதிரி சீர்திருத்த பணிகளும் ஆன்மீக பணிகள் தான் எங்களுக்கு பிடிக்கும். வளர்ந்த பிறகு என்ன செஞ்சோம்னா, பொறுப்புல இல்லாம நீங்க நல்லபடியா கொண்டு போங்க, நாங்க வெளியே இருந்து வாழ்த்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளியில இருந்து நாங்கள் பார்வையாளர்களா இருந்து கொண்டு அந்த இயக்கத்தை நாங்க முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தோம். இந்த இடைவெளியில் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அந்த கூட்டத்தை பார்த்த உடனே நம்ம ஏன் இந்த கூட்டத்தை வச்சு ஆதாயம் அடையாம இருக்கிறோம், நம்மளும் தேர்தலில் போட்டிட்டா என்ன, நம்மளும் வாரியம் வாங்கினா என்ன அப்படிங்கிற எண்ணம் வந்த உடனே எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படுது. என்ன எதுக்கு இப்ப ஆரம்பிச்சீங்க? முஸ்லீம் லீக் தேசிய லீக் செஞ்ச தப்ப சொல்லி ஆரம்பிச்சு அதை விட ஒரு பெரிய தப்ப நீங்க செய்ய போறீங்களா? இந்த பதவிக்கு ஆசைப்படலாமா? அப்ப நம்ம போர்க்குணம் போயிரும் அப்படின்னு சொன்ன கேட்க மாட்டேன்ட்டாங்க. உடனே பிரிஞ்சு Thowheed ஜமாத் நாங்க வந்துட்டோம். வரும்போது மக்களை எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டோம். நிர்வாகிகள் தாங்க இருக்காங்களே தவிர பிரிஞ்ச பிறகு நாங்க கும்பகோணத்துல மாநாடு நடத்தினோம். எல்லா மக்களும் எங்களோட தான் என்பதை நாங்க என்ன செஞ்சோம், நிரூபிச்சோம். இன்னைக்கு வரைக்கும் தெளிவா இருக்கிறோம். தேர்தலில் போட்டியிட மாட்டோம், பதவி வாங்க மாட்டோம், நியாயத்துக்கு போராடுவோம், சமூக சேவை செய்வோம். எந்த அளவுக்கு இன்னைக்கு ஆயிட்டோம்? பிரிஞ்ச பிறகு இந்த ரத்த தானம் அது இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டி இருக்கிறது. Tamil நாட்டில் சின்ன சமுதாயம் நாங்க, இந்த சமுதாயத்திலே நாங்க சின்னவர்களா இருக்கிறோம். இந்த சமுதாயத்தில் ரத்த தானம் கொடுப்பதுல ஒட்டுமொத்த Tamil நாட்டிலேயே சத்திய சாய்பாபாவுடைய அமைப்பு முதலிடத்துல இருந்து வந்து கொண்டே இருந்தது. போன வருஷம் தமிழ்நாடு Thowheed ஜமாத் 2005 தமிழ்நாடு Thowheed ஜமாத் வந்து அதிக ரத்த தானம் செய்தவர்கள்ங்கிற விருதை கவர்னர்ட்ட நாங்க தான் வாங்கணும், மாநிலத்திலேயே, ஒட்டுமொத்த Tamil நாட்டிலேயே. அதனால போட்டி போட்டு இந்த 2006லயாச்சும் நம்ம வாங்கிடலாம்னு அவங்க போட்டி போட்டாங்க. நல்லதுல போட்டி போடலாம், நல்ல காரியம் செய்வதில் நீ நானு போட்டி வரலாம். அந்த சத்திய சாய் அமைப்பெல்லாம் போட்டி போட்டார்கள். இந்த வருஷமும் சென்ற ஆண்டை விட 2 மடங்கு எண்ணிக்கை அதிகப்படுத்தி முதலிடம்னா ரெண்டாவது இடம் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு மறுபடியும் சென்ற வாரம் நாங்கள் இரண்டாவது ஆண்டாக அதிக ரத்த தானம் வழங்கியவர்கள் விருதை வாங்கியிருக்கிறோம். எதுக்கு இதை சொல்றேன்னா, மக்கள் பூரா எங்க பக்கம் இருக்கிறாங்க, அந்த பதவிக்காக போனவர்கள் பக்கம் இல்லை. நாங்க சரியாக இருக்கிற வரைக்கும் இங்கிருந்து உடைஞ்சு இன்னொன்னு வராது. நாங்கள் விலை போய்விட்டால், நாங்கள் எங்க சுயநலனுக்கு தகுந்தவாறு நடக்க ஆரம்பித்தால் இதிலிருந்து ஒன்று உடைந்து வரும். அவங்கள தான் மக்கள் ஆதரிப்பாங்க. மக்கள் யார் ஆதரிப்பார்கள் என்றால் யார் சுயநலன் இல்லாமல் உழைக்கிறார்களோ. நாங்க இந்த 25 27 வருஷம் உழைச்சிருக்கிறோம்னா நாங்க எதுவுமே யார்ட்டையும் வாங்கினது இல்லை. யார்ட்டையும் காசு கேட்க மாட்டோம், யார்ட்டையும் பதவி கேட்க மாட்டோம், அந்தஸ்து கேட்க மாட்டோம், எந்த விதமான நேரத்தில் சுயமரியாதை விட மாட்டோம். இந்த நிகழ்ச்சியில நடத்துறோம்னு சொன்னா இதுக்காக வேண்டி நாங்க 10 பைசா வாங்குவோமா? கிடையாது. மீட்டிங் போனா சேவையா தான் போவோமே தவிர எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் எந்த ஒரு பைசாவும் எங்கள யாருக்கும் கட்டணம் கிடையாது. எங்க அமைப்பை சேர்ந்த எந்த பிரச்சாரகரும் சேவையாக மட்டும்தான் போய் பேசுவோமே தவிர, நானும் சரி எங்களோட சேர்ந்த 100 பேர் இருக்கிறார்கள் பிரச்சாரகர்கள், நாங்க எல்லாருமே சேவையா தான் பண்ணுவோமே தவிர வசதி இல்லாதவங்க போக்குவரத்து டிக்கெட் காசு மட்டும் வாங்கிக்கிருவாங்க. பஸ்ல வந்தா பஸ் காசு வாங்கிக்கிருவாங்க, கார்ல வந்தா கார் காசு வாங்கிக்கிருவாங்க, அதான் வாங்குவாங்களே தவிர இந்த மாதிரி நாங்கள் சேவை செய்யறதுனால இனிமேல் ஒண்ணு வராது. இதுல இருந்து ஒண்ணு உடஞ்சி வராது, இதுதான் நிக்கி.